நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, ரெண்டு ரூபா ஸ்டீல் காயினில் அடித்த எரர் நாணயம், காப்பர் நிக்கலில் அடித்த ரெண்டு ரூபாயில் லயன் வெரைட்டி மற்றும் ஸ்கேர் நாணயம், ரெண்டாயிரத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அடித்த ரீடட் எட்ஜ் and and heavy weight error, இதை பற்றி நாம் பார்க்க போகிறோங்க. நாம் முதல்ல இந்த நாணயத்தை பார்த்துருவோமா? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு Calcutta mint, sorry Hyderabad mint. Hyderabad மின்ட்டில் line varieties. இது வந்து டைப் ஏ, இது டைப் பி. இது டைப் ஏ மட்டும் இல்லை, பாருங்கள், இது வந்து ஒரு எரர் நாணயம். அந்த பதினோரு முனை வடிவம் இதில் இல்லை பாருங்கள். தொண்ணூற்றி அஞ்சுலேயும் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்த்துருக்கோம், ரெண்டாயிரத்தில் பார்த்துருக்கோம். இந்த ரிம் வெரைட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேயும் இருக்குது. அந்த பதினோரு முனை இல்லை பாருங்க, பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லை, இந்த இந்தியா ரூபீஸ் அப்படிங்கிற இந்த எழுத்துக்கள் வந்து பாருங்களேன், இது எவ்வளோ தள்ளி இருக்குது, இது தள்ளி இருக்குது, இது ஒட்டிகிட்டு இருக்குது பாருங்கள் ஓரமாக. இது ரெண்டும் பாருங்கள் ஓரமாக ஒட்டிகிட்டு இருக்குது. இது விலகி நிற்கிது. இது இந்த ரிம்மோடு சேர்ந்து ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? இதனுடைய விலையெல்லாம் நாம் அப்புறமா பார்ப்போம். ஹைதராபாத் மின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இது வந்து சியோல் மின்ட்டுங்க. சில்லறை தட்டுப்பாடு அப்போது ஏற்பட்ட போது வெளிநாடுகள்லையும் நிறைய நாணயங்கள் அடித்து கொண்டு வந்திருக்காங்க நம்ம நாட்டுக்கு. அப்படி அடிக்கப்பட்ட ஒரு நாணயம்தான் இது சியோல். சியோலில் அடித்து அடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்கிறதுக்கு கீழே ஒரு ஸ்டார் இருக்கும். மற்றபடி எல்லாமே அந்த பதினோரு முனை வடிவம், ஆறு கிராம் எடை எல்லாமே கரெக்டாக இருக்கும் அதே மாதிரியே. அடுத்தது நாம் எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடித்த ரெண்டு ரூபா நாணயம். இது ஒரு எரர், சின்ன எரர் தான் இருந்தாலும் பாருங்கள், இந்த ஓரத்தில் அப்படியே கீழே இறங்கியிருக்குது. இந்த ஓரம் தடிமனாக இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஹைதராபாத் மின்ட்டு. முன்னாடியும் அப்படி தான் இருக்குது. இந்த பக்கம் தடிமனாகவும் இந்த பக்கம் லைட்டாக ஓரம் இறங்கியிருக்கு. இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் அடிக்கப்பட்ட ஸ்டீல் நாணயம். நாலு புள்ளி எண்பத்தஞ்சு கிராமில் இருக்கும். இருபத்தஞ்சி மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவம். இந்த நாணயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அதாவது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடிக்கப்பட்ட காப்பர் நிக்கல் நாணயம். ஒம்பது கிராம் எடை இருக்கும். இருபத்தி மூணு மில்லிமீட்டர் சுற்றளவு இருக்கும். வட்ட வடிவத்தில் இருக்குங்க. இதில் என்ன எரர்னா, இது வந்து பத்து கிராம் எடை உள்ள ஒரு ஹெவி வெயிட் நாணயங்க. இப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று ஹைதராபாத் மின்ட்டு. இதுவும் அது மாதிரியே தான். அச்சு அசல் எல்லாமே எடை, சைஸு, சர்க்குலர் எல்லாமே அதே தான். ஆனால் இதில் என்ன எரர்னு பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இதில் வந்து ஒரு ரெண்டு வகையான எரர் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா லேயர் எரர், ஒரு நெட்டாக ஒரு கோடு கிழிச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த முன்னால் பார்த்திங்கன்னா அப்படியே நிலமெல்லாம் காஞ்சி போய் பேந்து பேந்து பொழந்து பொழந்து நிற்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். சன்பாஸ்ட் எரரு. அதையும் தாண்டி இது வந்து ரீடட் எட்ஜில் அடிச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? கோடு கோடாக கோடு கோடாக இருக்குது பார்த்தீங்களா இது. சரி, இதுங்களோட விலை என்னன்னு பார்த்துருவோமா? இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அடித்த இந்த நாணயம் சின்ன எரர் தான், அதனால் இது வந்து இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது, புத்தம் புது கண்டிஷனில் இருக்குது. இது வந்து இருபத்தஞ்சி ரூபாய்ங்க. இந்த நாணயங்கள்லாம் சிக்கிறது கஷ்டம். இது இருபத்தஞ்சி ரூபா. இதில் வந்து ஒரு எரர் ஒரு லயன் வெரைட்டி அப்படின்னும்போது இதுக்கு வந்து டபுள் விலை வைக்கணுங்க. அதை தான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு செட்டு இரநூறு ரூபாய்ங்க. நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். ஆனால் இது நிறைய விலைக்கு போகுங்கிறது தான் உண்மை. ஒரு செட்டு இது இரநூறுபா. இந்த ஹெவி வெயிட் வந்து பத்து கிராம் எடையுள்ள பத்து கிராம் பத்து புள்ளி இருபத்தி ரெண்டு கிராம் பத்து புள்ளி இருபத்தி ரெண்டு கிராம் இருக்குது இதில். இந்த எரருக்கு விலை வந்து ஐநூறு ரூபாய்ங்க. இதை பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து ஒரு மூணு வகையான எரர் இருக்கிறதால sunburst error, layer error, ரீடட் எட்ஜ் error, இது மூணுமே இருக்கிறதுனால இதனுடைய விலை பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. இதை வந்து அந்த ரப்பர் வச்சு க்ளீன் பண்ணியிருந்தால் சுத்தமாக சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் நான் எல்லாம் வீட்டில் இருக்குது அந்த க்ளீன் பண்ணுறது எல்லாமே. நான் வெளியூரில் இருக்கிறதுனால அதையெல்லாம் என்னால் பண்ண முடியல, சாரி. இதனுடைய விலை நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க.
சரிங்க, இப்போ நாம் இந்த ஐந்து விதமான நாணயங்களை பார்த்தோம். ஒரு நாணயத்தில் ரெண்டு மூணு எரர் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த விலையை வச்சுருக்கேன். நீங்கள் அதிகம்னு சொல்லாதீங்க. பார்த்துட்டு கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. சரிங்களா? அப்புறம் நேற்று ஏதோ ஒரு வேகத்தில் அப்படி பேசிட்டேன். அப்படி ஆமாங்க, உங்கள் நீங்கள் போடுற நாணயங்களை எல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். பார்க்குறேன், எல்லாத்தையுமே பார்க்குறேன். எனக்கு வேண்டியதை நான் மனசில் இது பண்ணிட்டு தான் வர்றேன். எந்த மாதிரியான நாணயங்கள் வேணுங்கிறவங்களையும் நான் காண்டாக்ட் பண்ணிட்டு தான் வரேன். யார் யாருக்கு என்னென்ன நாணயம் வேணுமோ அவங்கவுங்க கலெக்ஷனுக்கு தகுந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிற நாணயங்களை நான் வாங்குவேன். ஆனால் ஒரேடியாக எல்லார்ட்டையும் என்னால் வாங்க முடியாது. யார் யாரெல்லாம் தங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுதுன்னு கேட்குறாங்களோ அவங்க அவங்க கேட்கும்போது தான் நான் உங்கள்கிட்ட வாங்க முடியும். சாரிங்க, நேற்று வேகமாக பேசினதுக்காக தயவு செஞ்சு எதையும் மனசில் வச்சுக்காதீங்க. நீங்கள் வழக்கம் போல் வீடியோ பார்க்கணும், கமெண்ட் பண்ணணும். நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நிறைய லைக் பண்ணியிருக்கீங்க, எனக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க. நிறைய பேர் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. இனிமேலும் அதே மாதிரியே எனக்கு உங்கள் ஆதரவை கொடுத்து நீங்கள் வீடியோ பார்க்கணும். ரெண்டாவது, நாணயங்களை நான் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அவசரப்படாதீங்க. முன்ன நான் சொன்ன மாதிரி தான், யாரெல்லாம் யார் யாரெல்லாம் தங்களுக்கு வேணும்னு என்கிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதுபடி கண்டிப்பாக உங்கள்கிட்ட உங்கள் எல்லார்கிட்டேயும் நான் நாணயம் வாங்குவேன். அதுலேயும் வந்து அவங்க கேட்குற ரேர் அண்ட் எரர் நாணயம் வச்சுருக்கிறவங்க கிட்ட தான் நான் வாங்க முடியும். நார்மல் நாணயங்களை போட்டுட்டு கண்டபடி பேசுகிறவங்க கிட்ட என்னால் வாங்க முடியாதுங்க. சரிங்களா? அதனால் நீங்களும் என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒரு தரமான மனிதர்கள்னு எனக்கு தெரியும். அவசரப்படாதீங்க. நாணயங்களெல்லாம் நான் வாங்கிக்குவேன். சில பேர் நோட்டுகளும் போட்டிருக்குறாங்க, அந்த நோட்டுகளையும் நான் வாங்கிக்குவேன். நோட்டுகளும் கேட்குறாங்க. ஆனால் என்கிட்ட அவங்க கேட்ட நோட்டுகள் யாருமே போடலை. போடாத நோட்டுகள் பல பேர் போட்டிருக்கிறீங்க. அதனால் எனக்கு நோட்டுகளும் வேணும். நோட்டுகளோட தரம் பற்றி இன்னும் எனக்கு தெரியல, எந்த நோட்டு எவ்வளோ விலை போகும்னு. அதனால் அவங்க கேட்குற விலைக்கு நீங்கள் தருவீங்களாங்கிற சந்தேகமும் எனக்கு இருக்குது. அதனால் அவசரப்படாதீங்க. வெளிநாட்டு நாணயங்கள், நோட்டுக்கள் நம் நாட்டு நாணயங்கள் எல்லாமே நான் வாங்குவேன். நீங்கள் எதுலேயும் அவசரப்படாமல் தயவு செஞ்சு பொறுமையாக பக்குவமாக சக்தி நாணயம் டிவி சேனலோட சப்ஸ்கிரைபர்கள் பொறுமைசாலிகள், அருமையானவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கணுங்க. சரிங்களா? சரிங்க. இன்னும் நான் வெளியூர்லேருந்து வரல. எனக்கு வீடியோ போடுறதே வந்து பெரும் கஷ்டமாக இருக்குது. அதனால் சாரி, சில தேவையில்லாத சவுண்ட்ஸ் எல்லாம் வருது. அதையெல்லாம் நீங்கள் கண்ணை மூடிட்டு கேளுங்க. நாணயத்தை பற்றி பேசுகிறத மட்டும் கேளுங்க, பாருங்கள். சரிங்களா? சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி என்னை உற்சாகப்படுத்துங்க. நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.